ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையான வழியில் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம வீட்டில் பெருந்தொல்லையாக இருக்கிற கொசு, ஈ, எறும்பு, எலி, கரப்பான்பூச்சி, பல்லி இதெல்லாம் நம்ம வந்து எப்படி விரட்டி அடிக்கிறது தான் பார்க்க போகிறோங்க. வீட்டு பக்கம் வராமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பரான எஃபெக்டிவான டிப் வந்து என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாங்க. பொதுவாகவே நம்ம எல்லார் வீட்லேயுமே கொசு தொந்தரவு இருக்குங்க. இந்த கொசுனால பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய வியாதி, இன்ஃபெக்ஷன்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த கொசு நம்ம வீட்டு பக்கம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான எஃபெக்டிவான டிப் என்னன்னு பார்க்கலாங்க. இதுக்கு வந்து உங்கள் வீட்டில் அகல் விளக்கு இருந்துச்சுன்னா அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அல்லது இது போல் ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சமாக வேப்பெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வேப்பெண்ணெய் எல்லாம் நாட்டு மருந்து கடை, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லலாம் கிடைக்குங்க. வேப்பெண்ணெய் வந்து கொசுவுக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க. அடுத்ததாக இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கட்டி சாம்பிராணியை பொடி பண்ணி எடுத்து சேர்த்துக்கங்க. கட்டி சாம்பிராணி இல்லாத பட்சத்தில் நீங்கள் கற்பூரம் இருக்குது பாருங்க, அது கூட சேர்த்துக்கலாங்க. கற்பூரத்தில் 2 கற்பூரம் வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு திரி இருந்துச்சுன்னா அதை வச்சுக்கோங்க. அல்லது ஒரு அகலமான ஒரு நூலை சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துட்டு அதை வந்து எண்ணெயில் லைட்டாக முக்கி எடுத்துட்டு அதில் நெருப்பு பொருத்திட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கம் ஒரு கொசு கூட வராதுங்க. சாயங்காலம் 6 மணிக்கு மேலே நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சிங்கனாலே போதும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம செகண்ட் டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் ஈ தொந்தரவு ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா அது வராமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பரான எஃபெக்டிவான டிப் என்னன்னு பார்க்கலாம். ஈக்களுக்கு வந்து துளசியோட வாசனை சுத்தமாக பிடிக்காதுங்க. உங்கள் வீட்டை சுற்றி நீங்கள் வந்து துளசி செடி வச்சிங்கனாலே அதோட வாசனைக்கு உங்கள் வீட்டு பக்கம் ஈ வந்து வரவே செய்யாது. இன்னொரு ஒரு சூப்பரான டிப் என்னென்னா, ஒரு பக்கெட்டில் வந்து ஒரு பாதி அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு கற்பூரத்தை இது போல் நல்லா நுணுக்கி பவுடர் பண்ணி எடுத்து சேர்த்துக்கங்க. அடுத்ததாக துணிகளுக்கு நல்ல வாசனைக்காக பயன்படுத்தக்கூடிய கம்ஃபோர்ட் இருக்குது பாருங்கள், அதில் வந்து ஒரு கால் மூடி அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கங்க. கம்ஃபோர்ட் இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து கம்ஃபோர்ட் சேர்க்கலனாலும் பரவாயில்லைங்க, கற்பூரமே நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இது போல் கம்ஃபோர்ட் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து மாப்பை வச்சு நல்லா முக்கி எடுத்து நம்ம வீட்டில் வந்து எல்லா பக்கமும் நல்லா தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா இதோட ஸ்மெல்லுக்கே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பக்கம் ஒரு ஈ கூட வராதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். வீடுமே நல்லா வாசனையாக இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தேர்ட் டிப் என்னன்னு பார்க்கலாங்க. எறும்பு நம்ம வீட்டு பக்கம் வராமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பரான எஃபெக்டிவான டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி பெருங்காயத்தூள் வந்து வச்சுருப்போம் பார்த்தீங்களா. அந்த பெருங்காயத்தூளை எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டில் எறும்பு வந்து எங்கெல்லாம் புத்து கட்டியிருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் வந்து தூவிட்டீங்க அப்படின்னா அந்த புத்தை வந்து களைச்சிட்டு அது வந்து காணாமலே போயிடுங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் மூளை முடுக்கில் எல்லா பக்கமும் இது போல் நீங்கள் வந்து நல்லா தூவி விட்டீங்க அப்படின்னா ஒரு எறும்பு கூட நம்ம வீட்டு பக்கம் வரவே செய்யாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம ஃபோர்த்து டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்மள நிறைய பேர் வீட்டில் எலி தொந்தரவு ஜாஸ்தியாக இருக்குங்க. இந்த எலி வந்து நம்ம வீட்டு பக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பொருளையுமே கடித்து நாசம் பண்ணிடுங்க. ஒயர், பேப்பர்னு எல்லாத்தையுமே கடிச்சு வச்சிடும். இந்த மாதிரி அட்டகாசம் பண்ணுற எலியை விரட்டுறதுக்கு நம்ம வீட்டு தோட்டத்தில் புதினா செடி வளர்த்தோம் அப்படின்னா அதோட ஸ்மெல் வந்து எலிகளுக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க. ஸோ வீட்டு தோட்டத்தில் வந்து எலி தொந்தரவு இருக்காதுங்க. நம்ம வீட்டுக்குள்ளே எலி தொந்தரவு ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு சூப்பரான டிப் என்னென்னா, புதினா இலை வந்து ஒரு 10 போல் எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. சூடானதும் 10 புதினா இலையை சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் நீங்கள் வந்து நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்ச நேரத்துலேயே அந்த புதினா இலையில் இருக்கிற சாறு எல்லாமே இறங்கி லைட் க்ரீன் கலரில் எண்ணெய் வருங்க. அதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு காட்டன் பஞ்சு எடுத்துக்கோங்க. அதை வந்து குட்டி குட்டியாக நீங்கள் வந்து எவ்வளோ பீஸ் வேணுமோ எடுத்துட்டு அதை வந்து அந்த எண்ணெயில் வந்து நல்லா முக்கி எடுத்து உங்கள் வீட்டில் எங்கெல்லாம் எலி தொந்தரவு இருக்குமோ அங்கெல்லாம் வச்சு விட்டீங்க அப்படின்னா ஒரு எலி கூட நம்ம வீட்டு பக்கம் வரவே செய்யாதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். எலி தொல்லைக்கு நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபிஃப்த்து டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்மள நிறைய பேர் வீட்டில் இருக்கக்கூடிய பல்லி தொல்லைக்கு ரொம்பவே சூப்பரான எஃபெக்டிவான டிப் என்னென்னா இந்த முட்டை ஓடு தாங்க. இந்த முட்டை ஓடு வந்து பார்த்திங்கன்னா பல்லிகளுக்கு சுத்தமாக ஆகாதுங்க. இந்த முட்டை ஓடை நம்ம வந்து குப்பையில் போட்டுருவோம் இல்லையா, இனி வந்து குப்பையில் போடாதீங்க. இதை வந்து எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மூளை முடுக்கில் வந்து நீங்கள் வந்து ஓரமாக போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு பல்லி கூட நம்ம வீட்டு பக்கம் வரவே செய்யாதுங்க. இப்படியும் பண்ணலாம். அல்லது இந்த முட்டை ஓடை வந்து நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துட்டு வெயிலில் வந்து ஒரு நாள் முழுக்க நல்லா வெயிலில் காய வச்சுருங்க. காய வச்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் போட்டு இதை வந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துட்டு இந்த பவுட்ரு பண்ணி எடுத்த முட்டை ஓடை வந்து உங்கள் வீட்டில் அந்த மூளை முடுக்கில் எல்லா பக்கமும் நல்லா தூவி விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கிராசரி ஐட்டம்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அந்த செல்ஃப்லலாம் பல்லி நடமாட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். அடுப்பு பக்கத்துலேயும் பல்லி நடமாட்டம் ஜாஸ்தியாக இருக்குங்க. அதிலலாம் நீங்கள் வந்து இதை வந்து தூவி விட்டீங்க அப்படின்னா ஒரு பல்லி கூட நம்ம வீட்டு பக்கம் வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சிகளுக்கும் சுத்தமாக ஆகாதுங்க. ஸோ கரப்பாம்பூச்சி தொந்தரவும் இருக்காது. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்மள நிறைய பேர் வீட்டில் கரப்பாம்பூச்சி தொந்தரவு ஜாஸ்தியாக இருக்குங்க. இந்த கரப்பாம்பூச்சிலாம் நம்ம வீட்டு பக்கம் வந்துருச்சு அப்படின்னா அவ்வளோ ஈஸியாக நம்ம வீட்டிலேருந்து போகவே செய்யாதுங்க. இந்த கரப்பாம்பூச்சை நம்ம வீட்டிலேருந்து வரட்டி அடிக்கிறதுக்கு சூப்பரான எஃபெக்டிவான டிப் என்னன்னு பார்க்கலாங்க. சமையலுக்கு பயன்படுத்தாத ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து 5 கற்பூரம் எடுத்திருக்கேங்க. இதை வந்து நல்லா நுணுக்கி பவுட்ரு பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாங்க. இந்த கற்பூரம் வந்து பார்த்திங்கன்னா கரப்பாம்பூச்சிகளுக்கு சுத்தமாக ஆகாதுங்க. கற்பூரம் சேர்த்ததுக்கப்புறமா அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அகர்பத்தி இருக்குது பாருங்கள், அதுதான் எடுத்திருக்கேங்க. இந்த அகர்பத்தியில் 3 அகர்பத்தி எடுத்திருக்கேங்க. நான் வந்து இந்த மாதிரி எல்லோ கலரில் இருக்கிற அகர்பத்தி எடுத்திருக்கேன். இதே இது கருப்பு கலரில் இருக்கும் பாருங்கள், அந்த அகர்பத்தி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா நீங்கள் வந்து கையை வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணி பவுட்ரு பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. இந்த அகர்பத்தியும் பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சிகளுக்கு சுத்தமாக ஆகாதுங்க.
இப்போது அடுத்ததாக இந்த ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனோட பேக் சைடை வச்சு நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்கள் வீட்டில் ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துக்கங்க. ஸ்ப்ரே பாட்டில் இல்லாத பட்சத்தில் நம்ம வீட்டில் வந்து கடைகளில் ஜூஸ் வாட்டர் பாட்டில்லாம் வாங்கணுன்னா கிடைக்கும் இல்லையா, அந்த பாட்டிலை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. இதை வந்து நம்ம ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. இதோட மூடியில் வந்து ஊக்க நல்லா நெருப்பில் வாட்டி ஓட்டை போட்டு எடுத்துட்டு இதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்யூடை சேர்த்து நம்ம வந்து ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து மூடி போட்டு எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் கரப்பான்பூச்சி எங்கெல்லாம் தொந்தரவு பண்ணுமோ அங்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்க அப்படின்னா ஒரு கரப்பான்பூச்சி கூட நம்ம வீட்டு பக்கம் வரவே செய்யாது. நம்ம வீட்டில் இருந்தால் கூட அது எல்லாமே தலை தெறிக்க ஓடிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அடுத்ததாக வேஸ்ட் இருக்குது பாருங்கள், அதை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கங்க, ரொம்ப அதிகமாகலாம் தண்ணி சேர்க்க வேண்டாங்க. இது போல் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனோட பேக் சைடை வச்சு இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் காட்டன் பஞ்சு இருக்கும் இல்லையா, அதை வந்து சின்ன சின்ன பீஸாக உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணுமோ கட் பண்ணி எடுத்துகிட்டு இதுக்குள்ளே வந்து நல்லா முக்கி எடுத்து உங்கள் வீட்டில் கரப்பான்பூச்சி எங்கெல்லாம் வருமோ அங்கெல்லாம் போட்டு விட்டீங்க அப்படின்னா ஒரு கரப்பான்பூச்சி கூட நம்ம வீட்டு பக்கம் வரவே செய்யாது. நம்ம வீட்டில் இருந்தால் கூட அது எல்லாமே தலை தெறிக்க ஓடிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து அப்படியே எடுத்துகிட்டு போய் வச்சோம் அப்படின்னா கீழே வந்து நமக்கு கரைகள் பட்டுரும் இல்லையா, அதனால ஒரு நியூஸ் பேப்பரை சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு மேலே நீங்கள் வச்சு விட்டுட்டு உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜு கடியில், வாஷிங் மிஷின் கடியில், அடுப்பு பக்கத்தில் அங்கெல்லாம் நீங்கள் வச்சு விட்டீங்க அப்படின்னா கரப்பான்பூச்சி வந்து ஒரு கரப்பான்பூச்சி கூட நம்ம வீட்டு பக்கம் வரவே செய்யாது. எல்லாமே தலை தெறிக்க ஓடிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முழுசாக பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.